ரெண்டு. இந்த லண்டன் நவாக்கு ஒரு வீடியோ போடுங்கடா. ஓ, அவர் நான் இருந்தார். அதுக்கு பிறகு இங்கே அதெல்லாம் எந்த காலம் 1900 இந்த முறை பிரதேச சபைக்கு எனக்கு ஓட் போட்டீங்களா இதெல்லாம் மேலே உயரும். அதுக்கு கான் கட்டி வடிவாக கட்டுவோம். பிரதேச சபை எனக்கு ஓட்டு போட்டு நீங்கள் எம்பிபிக்கு போட்டாலும் சரி, திருப்பி பழைய மணிகளுக்கு போட்டாலும் சரி, அது உங்களை பொறுத்தது. இல்லை பிரதேச சபைக்கு நீங்கள் எனக்கு போட்டீங்கன்னா நான் நின்று செய்வேன். சாவச்சேரி இந்த வீடு சாவச்சேரியில் மாறி ஒரு ஓட் என்பிபிக்கு விழுந்தாலும் என்பிபி ஒன்றும் செய்யாது. என்னடா அவங்களுக்கு தெரியும் இது எந்த ஏரியாண்டு இனி உங்களை பொறுத்தது. என்னோட பிரதேச சபையில் 22 பேரையும் பிடிச்சிட்ட மாட்டா. இது முழுக்க நான் காப்பீடு அடிப்பேன். அது 100% ஷுவர். நான் சொன்னேன் சாவச்சேரி வந்து ஒரு மாதிரி கிராமமாக செய்வோம். இந்த ஒழுங்க முழுக்க முழுக்க காப்பீட்டு அடித்து முழுக்க தண்ணி ஓடுறதுக்கு வெட்டுவோம். வெட்டி ஒழுங்கான இதை போட்டு அடிப்போம். பிரதேச சபைக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணலையேண்டா, உள்ளூராட்சி சபை எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலையேன்னு சொன்னால் சாவச்சேரியை காப்பாற்றுற உள்ளுக்குள்ளே போனது தண்ணி
உள்ளுக்கு ஃபுல்லா நிற்குது. இப்போ வடிஞ்சிட்டது வெளியில.
வடிஞ்சிட்டேனே.
வீட்டு வாசலோட நிக்குதானே?
இல்ல இல்ல, முதல் தண்ணி போயிருக்கா.
யாராம இருக்கிறீங்க நீங்களும் வேறு யாரும் இருக்கிறது?
நானும் தம்பியும்.
உள்ளாட்சி சபையில் போய் நான் போகிறது இல்லை தானே, எங்களை படியில் தானே யாரோ உங்களாக்கள் தானே போட போறீங்களா? யாராவது ஒரு ஆள் யாராவது ஒரு 22 பேரை போடுவோம். பிரதேச எடுத்துட்ட மாட்டா முழு பண்டையும் நான் இங்கே எடுப்பேன். எடுத்து இதுக்கும் காரணரும் பட்டக்கட்சி நான் கொடுத்த வாக்கு மாறக்கூடாது. மூன்றுக்கும் முதல் ஃபர்ஸ்ட்டாக செய்து போட்டு அதை பார்த்துட்டு மற்ற இடங்களையும் செய்வோம். நீங்கள் தான் யோசிக்கணும். முக்கியமாக சாவச்சேரி மக்கள்கிட்ட கொடுக்குற கேட்குற பெரிய ஒரு வேண்டுகோள். என்ன ஒரு 1.5 மாதத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல் வேறு.
உங்களுக்கு தான் போடுவோம்.
100க்கு 100 எனக்கு இல்லை, இனி உங்கண்டாக்கள் தான் எனக்கு போட்டுட்டு நீங்கள் எங்கே அனுப்பிட்டீங்க.
அதே சின்னத்தில் தானே கேட்க போகிறீங்க.
ஓ ஓ ஓ அதே தான், ஊசி தான். ஓ ஆமாம், கேளுங்க, என்னென்னு கேளுங்க, ஏதாவது செய்வோம் நாங்கள்.
கொடுங்கம்மா.
ஓ சரி.
ஆதாரம் கொடுக்கன்றது சொல்லுங்க.
யார்?
ஆதாரம்
அந்த எவ்வளோ கொண்டு விடுங்க, எவ்வளோ கொண்டு விடுங்க. சங்கத்தை ரைட் செகண்ட் இவ்வளோ கொண்டு விடுங்க.
ஓகே,
அவளுக்கு
இன்னும் ஒன்று வேணுமா?
இன்னும் ஒன்று இல்லை, ரெண்டு ஜெகண்ட பிள்ளைக்கு.
ரைட், ரெண்டு. என்ன ஒன்று, என்ன ஒன்று? அப்படியே என்ன ஒன்று தாங்க.
என்ன ஒன்று ஒன்றா?
என்ன உண்டு?
இன்னும் ஆட்கள் இருக்கு.
ஆ ரைட், இப்போ வந்தால் கொடுங்க, வந்தால் கொடுங்க, நாங்கள் அப்புறம் யோசிப்போம்.
Family family
okay, அது ஒரு ஆளுக்கு. நீங்கள் வேறு ஃபேமிலியா? ரெண்டு பேரும் விட. ஆ ஆ ரைட், இவா கொண்டு போகணும்.
ஓ, இல்லை, வேறு வேறு
என்ன கொண்டு போகணும்? கொண்டு சொல்லுங்க.
வாங்க வாங்க. எந்த எந்த ஒரு
ஃபேமிலி மட்டும் வாங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க.
ஃபேமிலி ஒரு ஆள் வாங்க.
ஒரு ஆள் வாங்க, ஒரு ஃபேமிலி ஒரு ஆள் வாங்க.
நீங்கள் வேண்டாம் இல்லையா? ஆ, இவரை கொண்டு விடுங்க.
ஆ ரைட்,
என்ன ரெடி பண்ண போயினா?
நான்
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு ஆக்கள் வேணுமா?
ஓ அதில் கிடக்கிற தர சொல்லுங்க, நாங்கள் அங்கே போய் கொண்டு ஆ ஸ்கூலுக்கு போகிறதா?
ஓகே தானே?
ம் வேறு இருக்கு உங்களுக்கு இல்லை, கிடைக்கல இல்லை.
அவ்வளோதானே? சரிதானே அண்ணா?
ஆ எப்படி?
என்ன ஒன்று?
ஓ வணக்கம் வணக்கம், பாருங்க பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்ன ஒன்று தான்
என்ன ஒன்று, என்ன ஒன்று, ஒன்று ஒன்று தான்.
வாங்க. சரியாம்மா, சரி, எல்லாரும் நல்லது தானே என்ன? சரி சரியம்மா, ஓகே.
இந்த இவரை கொண்டு விடுங்க.
ஓ அண்ணா, அதில் அப்போ இந்த ஐயா கொண்டு
என்ன என்ன ஒன்று, என்ன ஒன்று, என்ன ஒன்று? அதில் வெஜ்ஜுக்கு நான்வெஜ் அவர் மாற்றி எடுக்கணும்னு எடுக்கட்டும்.
வீட்டுக்காரில் செய்யணும். எங்க அக்கான் பெற்றது எல்லாமே உள்ளூராட்சி சபை தான் தீர்மானிக்கிறது. இது வந்து எம்பி மேரோ மாகாண சபையோ தீர்மானிக்கிறே இல்லை. இது உள்ளூர் விவகாரங்கள் தானே உள்ளூராட்சி சபை தீர்மானிக்கிறது. இன்னொரு 1.5 மாதத்துல உள்ளூராட்சி சபை தேர்தல் வரும். எனக்கு சாவச்சேரியிலேருந்து 22 பேரை முக்கியமாக இந்த சாவச்சேரியில் நிற்கிறாங்களே யார் எங்கண்ட கணேசன்னு மற்றது இவங்க எல்லாம் உங்களோட ஆக்களை தான் போடுவேன் நான். இல்லை இவே நீங்கள் அனுப்பினீங்கண்டா இவே செய்யாடி உங்கள்ட பொறுப்பு. சரிதானே? இப்போ பக்கத்து வீட்டுக்கார் முன் வீட்டுக்காரர் தானே போட போறீங்க. ஒவ்வொரு நாளும் இரவு கல்லறிங்க வீட்டுக்கு, அது தவிர வேற வழியில் போடாட்டி. சரிதானே? அப்போ வீட்டு கல்லறியோட ஓடி வந்து ரோட்டு போடுவீங்கன்னா நான் என்ன சொல்றேன்னா, நாங்கள் இந்த ஒரு உள்ளூராட்சி சபையை பிடிச்சா மட்டும்தான், அதை வின் பண்ணினா மட்டும்தான் நம்ம இந்த ரோட்டு வேலை பண்ணலாம். ரோடு.